இந்த சேப்பக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்மால் டிஷ் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு சேப்பக்கிழங்க ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை நல்லா பாயில் பண்ண விடுங்க. அது பாயில் பண்ண பிறகு இது மாதிரி தான் இருக்கும். அந்த தோல் வந்து தனியாக வரும். ஸோ நம்ம லைட்டாக அதை பிச்சாலேயே தோல் தனியாக வந்துடும். இப்போது நான் எல்லா தோலையும் பிரிச்சுட்டு காமிக்கிறேன். ஈஸியாக உரிச்சிடலாம். ஸோ கொதிச்சாலே இந்த மாதிரி ஆகிடும். இப்போது எல்லா தோலையும் நம்ம உரிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் கொட்டிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இதுமாதிரி ஸ்மால் ஸ்மால் பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம், சால்ட் ஆட் பண்ண போகிறோம். ஒன் ஸ்பூன் ஆஃப் சால்ட், அப்புறமா சில்லி பவுடர், அப்புறம் கரம் மசாலா. உங்களுக்கு மொறுமொறுன்னு இருக்கணும் அப்படின்னா கொஞ்சோண்டு அரிசி மாவும் ஆட் பண்ணலாம். அரிசி மாவு ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும். அதுக்காக நான் அரிசி மாவுலாம் நான் இப்போ ஆட் பண்ணல. ஸோ இதெல்லாம் மட்டும் போட்டுட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் ஆஃப் ஆயில் நான் விட்டுக்கிறேன். ஸோ ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஆக்சுவலி எங்கள் வீட்டில் காரக்குழம்பு. ஸோ காரக்குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்காக இது. எங்கள் அத்தை வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே குழம்பு வச்சுட்டு போயிடுவாங்க. நான் இது மாதிரி சைட் டிஷ்ஷு அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் செஞ்சுப்பேன். ஸோ அவங்க இப்போ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் வந்து என்னோடய டிஷ்ஷை நான் செஞ்சுக்கிறேன். போட்டுட்டேன். ஃபுல்லாக திருப்பி போட்டுட்டோன்னே நல்லா நல்லா சூப்பராக வெந்துட்டு வந்துருச்சு. அப்புறம் இதை எடுத்துகிட்டு இன்னொரு தடவையும் போட்டுக்கலாம். நல்லா இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கே? எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா இன்னுமே மொறு மொறுன்னு இருக்கும். நான் கொஞ்சம் ஆயில் கம்மி பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா எண்ணெய் அதிகமாக ஊற்றி கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் அதை எடுத்துகிட்டு இன்னும் மீதி கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை அது கூட போட்டுட்டு, நீங்கள் எந்த டிஷ் செய்கிறீங்கனாலும் அது கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்து போட்டுட்டிங்கன்னா அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது சத்தும் கூட. ஸோ எது செஞ்சாலும் இப்படி செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலை இப்போ எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ லாஸ்ட்டாக இது இப்படி தான் இருந்துச்சு, செம சூடாக இருந்துச்சு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். Okay, thank you.